அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கரூர் அஸ்ட்ரோ Manimegalai. இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு எதை சார்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 9ஆம் பாவத்தை பற்றின பதிவு. அதாவது ஒரு ஜாதகம் இன்னைக்கு வந்தது, இப்போது லைவ்ல வந்த ஜாதகம், ஜஸ்ட் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்த ஜாதகம். அதாவது என்னென்னா, ஒரு 9ஆம் பாவம் எவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு அமைப்பை சொல்கிற ஜாதகம். ஒரு 9ஆம் பாவங்கிறது எவ்வளவு ஒரு சிறப்பான அமைப்பை சொல்லக்கூடிய பாவங்கிறது வந்து அனுபவத்தில் பார்க்க பார்க்க ரொம்ப ஒரு பிரமிப்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது மற்ற இடத்துகளில் இப்போ ராகு கேதுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம், இப்போ நீங்கள் எல்லா பிளானட்டும் ஒரு மாதிரி சுற்றுது அப்படின்னா ராகு கேதுகள் வந்து ரிவர்ஸில் தான் சுற்றும் இல்லையா? அப்போது இந்த ஒரு 6ஆம் பாவத்தில் ராகு இருக்குது அப்படின்னா அந்த 6ஆம் பாவாதிபதி கெடக்கூடாது, வலுவாக இருக்கணும். அப்போ தான் அந்த ராகு கேதுகள் நம்மளைய கடனாவோ நோயாவோ ஆக்காது. ஆனால் 9ஆம் பாவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, 9ஆம் இடம் சுபகிரகங்கள் இருந்து ஆட்சி பெற்று தசாபுத்திகள் நடத்தினா அற்புதமான ஒரு பாராட்டுதலும் ஒரு பிரமிக்கத்தக்க பேரும் புகழும் கொடுக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதே சமயம் இங்கே வந்து அந்த 9ஆம் இடத்துல ராகு கேதுகள் அமருது அப்படின்னா அந்த வீட்டு அதிபதி ஆட்சி பெற்று இருந்தது அப்படின்னா அந்த லைஃப்பை அப்படியே தூக்கி போட்டுருது, அப்படியே அதெல்லாம் பாதாளத்துக்கு கொண்டு வந்துடுது. கடன் எப்படி வருதுன்னு தெரியல. ஒரு ஒரு பெரிய ஒரு வரவு செலவு, பெரிய ஒரு நிறுவனத்தில் ஒரு வரவு செலவுகளில் இருக்கிறவங்க அப்படியே ஒரு மிட் நைட்டில் தலகலாக மாறுற ஒரு அம்சம்லாம் அக்கௌண்ட் அப்படியே ஃபீஸ் பண்ணுறது, ஒரு மிட் நைட்டில் அவங்க ஒரு ஊரை விட்டே ஓடி போகிறது, இதெல்லாம் ஒரு நைட்டில் அப்படியே வாழ்க்கை தலகலாக மாறுறதெல்லாம் 9ஆம் இடத்துல ஒரு ராகு கேதுகள் பாவகிரகங்கள் உட்கார்ந்து தசை நடத்தும் போது அல்லது 9ஆம் அதிபதி கெட்டு தசாபுத்திகள் நடத்தும் போது அவங்களுடைய ஜாதகத்தை கொஞ்சம் மைனூட்டாக கவனிக்க வேண்டிய கட்டாயத்தில் ஜோதிடர்கள் நல்லா கண்ணில் விளக்கணை ஊற்றிட்டு பார்க்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ ஒன்றும் இல்லைங்க, ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல இருக்கிறது, 5ஆம் இடத்துல இருக்கிறது, குழந்தை இல்லைங்கிறது, புத்திரஸ்தானங்கள் தள்ளி போக பொருத்தத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல கேது, 9ஆம் இடத்துல ராகு, 5ஆம் இடத்துல ராகு, 5ஆம் இடத்துல கேது, குழந்தை இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை. இந்த 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி எப்படி இருக்கிறாருங்கிறத வச்சு தான் இந்த தசாபுத்திகள்ங்கிறத டிசைட் பண்ணுவாங்க. இப்போ 9ஆம் இடத்துல ராகு இருக்கார், கேது இருக்கார் அப்படின்னா அந்த வீட்டு அதிபதி நீசமாயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அல்லது வக்கரம் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சாரநாதன் உச்சம் பெறாம அந்த வலுவ அந்த அந்த சாராதிபதியும் அந்த வீட்டு அதிபதியும் வக்கரமாயி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபேவராக பார்த்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது லக்னாதிபதி தொடர்பு கொள்ளுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். ஒரு பாவகிரகங்கள் சுபகிரகங்கள் வீடு ஏறிச்சு அப்படின்னா அந்த வீட்டு அதிபதியும் நிலை குலைந்து இருக்கும்போது அது அபரிமிதமான, ஏன்னா 9ங்கிறது ஒரு பூஷ பண்ணிவிடக்கூடிய ஒரு பாவம். பாக்கியங்கிறது இயற்கையிலேயே கிடைக்கக்கூடிய அம்சம் கொடுப்பன அப்படின்னாலும் கூட நம்மளை ஒரு பூஸ்டப் பண்ணி விடுற பாவங்கிறது 9ஆம் பாவம். நம்ம படிக்கிறோம், நமக்கு படிப்புக்கு அங்கீகாரம் கொடுக்கறது, பிஹெச்டி சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொடுக்கறது, லெக்சரர் ஆக்குறது. நம்ம ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணுறோம், அந்த வேலையில் நமக்கு அங்கீகாரத்தை கொடுத்து பர்மனன்ட் ஜாப் ஆக்குறது, இதெல்லாம் 9. அப்போ ஒரு பாக்கியம் அப்படின்னு எடுத்தோம்னா 9, அது இயல்பாக கிடைக்குது அப்படின்னா நம்ம முயற்சி பண்ணுறோம், அது கிடைக்குது அப்படிங்கிறது தான் அது. ஆனால் இங்கே ராகு கேதுகள் அமரும்போது அந்த வீட்டதிபதி கெட்டு போனால் மட்டும்தான் இந்த பாவ கிரகங்கள் அந்த வீட்டதிபதியோட பலனை 1க்கு 10, 1க்கு 100 பல மடங்கு பெருக்கி கொடுக்குதுங்கிறது பெரிய ஒரு மிராக்கலான ஒரு விஷயம். ஆனால் 9ஆம் அதிபதி சுபர் வீடு, 9ஆம் அதிபதியோட கிரகம் ஆட்சி பெற்றிருக்கு, உச்சம் பெற்றிருக்கு, இந்த தசை சூப்பராக இருக்கும் அப்படின்னா அங்கே ராகு கேது சேர்ந்துருச்சு அப்படின்னா அவன் அதாவது அதிக படித்த முட்டாளாவோ எல்லாம் தெரிந்த பைத்தியக்காரனாகவோ அப்படியெல்லாம் கொண்டு வந்து விட்டுரும். எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய கௌரவத்துக்கு ஈகோகனாலேயே அவன் ஒன்றுமே இல்லாமல் போகிறதுக்கெல்லாம் உண்டான வாய்ப்பை இந்த பாவகிரகங்கள் அங்கே உட்கார்ந்து 9ஆம் அதிபதி வலுக்கும் போது கொடுக்குது. இது அனுபவத்தில் பார்க்கும்போது ரொம்ப ஒரு பிரமிப்பான ஒரு விஷயமாக இருக்குது. இதை தொடர்ந்து ஒரு 2-3 ஜாதகங்களை ஆய்வு பண்ணும்போது பார்த்திங்கன்னா இன்னைக்கு வந்த ஜாதகத்தை தொடர்ந்து ஆய்வு பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு ஒரு ஆணித்தரமாக அந்த விஷயத்தை ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்குது. அந்த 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 ஒரு கருத்தை ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்குது. நான் சொல்லுவேன், 9ஆம் பாவம் ஒரு பொண்ணுக்கு திதிசூன்யமானாலோ 9ஆம் பாவம் கெட்டு போனாலோ அந்த பொண்ணு திருமண லைஃப்பில் பாதிப்பை சந்திக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஆனால் இது ஆணுக்கும் 9ஆம் பாவம்ங்கிற ஒரு விஷயத்துல ஒரு ராகு கேதுகள் உட்காரும்போது அவங்களுடைய வாழ்க்கை அந்த தசாபுத்தி காலத்துல எந்த அளவுக்கு ஒரு புரட்டி போடுது அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இந்த பதிவுக்கான விஷயம். 9ஆம் இடம் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணங்கள் பெற்றாலும் அந்த வீட்டு அதிபதி அதற்கு கேந்திரம் திரிகோணத்துல வலுவாக இருந்தாலும் அங்கு பாவகிரகங்கள் 9ஆம் இடம் ஏறாத பொழுது நன்மையே. ஆனா 9ஆம் இடத்துல பாவகிரகங்களான ராகுகேதுகள் அமர்ந்து 9ஆம் அதிபதி வலுத்ததுன்னா சிக்கல். ராகுகேதுகள் 9ஆம் இடத்துல உட்கார்ந்துருச்சுன்னா தப்பு கிடையாது, தசாபுத்தி வந்தாலும் தப்பு கிடையாது. அந்த வீட்டு அதிபதி வக்கரமோ அல்லது நீசமோ அஸ்தங்கமோ பெற்று இருக்குமே ஆனால் இந்த ராகு கேது அந்த கிரகத்தினுடைய வேலை அபரிமிதமாக நமக்கு செய்யும் என்பது அது ஈஸியாக ரிஸ்கே இல்லாமல் நமக்கு அந்த பாக்கியங்களை கொடுக்குங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.